ஹலாலான உணவுடைய பரக்கத். அப்போ அந்த காலத்தில் அந்த உணவு பரக்கத் இருந்துச்சு, எல்லாமே நன்மையாக இருந்தது இல்லையா? உணவுடைய ஹராம்கள், வருவாயுடைய ஹராம்கள் இருக்கிறது நம்ம வாழ்க்கையை பல வழிகள் அது நாசமாக்கிடுச்சு. அதை சிந்திச்சா நம்ம ஹராமில் சம்பாதிக்க மாட்டோம். இன்னைக்கு ஆட்சியாளர்கள் அதை செஞ்சிருவாங்களா இதை செஞ்சிருவாங்களான்னு பயம். எல்லாமே நம்முடைய அமல்கள் தான். கமா தக்கூனூன யுவல்லா அலைக்கும், எப்படி நடக்கிறீங்களோ அப்படிதான் உங்களுடைய ஆட்சியாளர்கள் அமைவாங்க. ஹஜரத்து அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல ஒரு ஆள் வந்து கேட்டான், என்னங்க உங்கள் ஆட்சியில தான் ஒரே பிரச்சனையாகவும் சண்டையாகவும் இருக்குது, அபூபக்கர் உமர் காலத்தில் எவ்வளோ நிம்மதியாக மக்கள் இருந்தாங்க. ஹஜரத் அலி சொன்னாங்க, அபூபக்கர் உமருடைய காலத்தில் அவங்க ஆட்சிக்கு கீழ் இருந்தவர்கள் என்னை போன்றவர்கள், என் ஆட்சிக்கு கீழே இருக்கிற ஆளுக ஒன்றை போல ஆளுக, எப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கும்? அவங்க ஆட்சிக்கு கீழே நானும் என்னை போன்றவர்களும் இருந்தோம் இல்லையா? ஏன் ஆட்சிக்கு கீழே ஒன்றை மாதிரி ஆளுக இருக்கும்போது எப்படிப்பா ஃபித்னா குழப்பம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லி அப்துல் மலிக் இப்னு மர்வான்ங்கிற ஒரு ஆட்சியாளர் ஒரு நாள் மக்களை எல்லாம் கூப்பிட்டார். கூப்பிட்டு கேட்டார், நான் அபூபக்கர் உமர் மாதிரி ஆட்சி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களான்னு கேட்டார். அபூபக்கர் உமர் மாதிரி ஆட்சி செய்யணும்னு ஆசையான்னு சொல்லி இப்படி கேட்டால் யார் தான் வேணாமாங்க, ரொம்ப சந்தோஷங்க, அந்த மாதிரி ஆட்சி செய்யுங்க. நான் அபூபக்கர் உமர் மாதிரி ஆட்சி செய்யணும்னா அபூபக்கர் உமர் காலத்தில் இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி மக்களாக நீங்கள் மாறுங்க முதல்லன்னார். அப்போ இன்றைக்கு அதான பிரச்சனை இல்லையா? ஆட்சியாளர்கள் அது இதுன்னு புலம்பலாம். இப்போ எல்லாவற்றுக்கும் நிம்மதியற்ற தன்மைக்கு என்னங்க காரணம்? ஹராமான செல்வங்கள். இந்த செல்வங்களும் இந்த வருமானங்களும் தான் நம்முடைய நிம்மதியை கெடுத்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த செல்வம் இருக்கிறதே இனிமையானது, பசுமையானது. அதை முறையாக எடுத்தீங்க, ஹலாலா தேவைக்கு பேராசை இல்லாமல் எடுத்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்க செய்வான். இல்லை எந்த வழியில பணம் வந்தா என்ன, பணம் வந்தா போதும், பணம் வந்தா போதும் என்று நீங்க செல்வத்தை எடுத்தீங்க, கையாண்டீங்கன்னு சொன்னா அது உங்களை நரகத்தில் கொண்டு போய் தான் தள்ளும், அதனுடைய பரக்கத்தை எடுத்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒரு அறிஞர் சொன்னாங்க, ஒரு வாலிபர் அழகான முறையில் வணங்குறாருங்க, அழகா தொழுகிறார், அழகான முறையில் தொழுகிறார். இப்போ இப்லீஸ்ட அவனுடைய சகாக்கெல்லாம் கவலையோடு வந்து சொல்லுவாங்களாம், என்னங்க அந்த வாலிபர் இப்படி பயபக்தியோடு தொழுகிறாரே அப்படின்னு சொல்லி. அப்போ இப்லீஸ் ஒரே விஷயம்தான் சொல்லுவானா, அப்படியா தொழுகிறானா, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், எப்படி சாப்பிட்றான், என்ன வருமானம், அதை மட்டும் பாருங்கம்மானா. இவனுக்கு ஹராமான வழியில் சாப்பாடு வருமானம் வருதுன்னா இவனை பற்றி கவலையே படாதீங்க, இவனை பற்றி கவலையே படாதீங்க, அவன் ரொம்ப பயபக்தியோடு தொலை விட்டுருங்க, அவனுக்கு வஸ்வசா கூட தொழுகையில் வர விடாதீங்க, குழப்பத்தை கூட ஏற்படுத்தாதீங்க, அவன் நல்லா தொழட்டும், விடிய விடிய தொழட்டும். ஏன்னா அவன் கடைசியில் தொழுது தொழுது நாசமாக தான் போக போகிறான். ஆமிலத்துன் நாசிபத்துன், அமல் செஞ்சு களைச்சி கடைசியில் நரகத்துக்கு போக போகிறான். ஹராமான காசாக இருந்தால் அவன் விஷயத்தில் கவலையே படாதீங்க, அவனை விட்டுருங்க, அவனை அழிக்கிறதுக்கு அவனே பொறுப்பாயிட்டான்.
யாருங்க? இப்லீஸ் சொல்றான். அவனை அழிக்கிறதுக்கு அவனே பொறுப்பாயிட்டான், நீங்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. எனவே ஒருத்தன் நல்லா வணங்குறான்னு சொன்னா அவனுடைய வணக்கத்தை கெடுக்கணுமா இல்லையான்னு சொன்னா வருமானத்தை பாருங்க. வருமானம் ஹராமா இருந்தா நீங்க கவலைப்படாதீங்க, அவனை விட்டும் போயிருங்க அப்படின்னு இப்லீஸ் சொல்றான்னா யோசிச்சு பாருங்க. இன்னொரு அறிஞர் சொன்னாங்க, ஒரு ஆள் தொழுகையில எப்படி நிக்கிறாருன்னா தூண் மாதிரி நிக்கிறாரு, அசையாம ஆடாம நிக்கிறாரு. பார்க்கிறவங்க என்னப்பா இப்படி வணங்குறாரு, இப்படி தூண் மாதிரி ஒரு மனிதன் வணங்கினால் கூட அவனுடைய செல்வம் ஹராம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அவன் கியாமத்து நாள் வரைக்கும் தொழுதாலும் பிரயோஜனம் கிடையாது. கியாமத்து நாள் வரைக்கும் தொழுதா கூட பிரயோஜனமே கிடையாது. அப்ப ஹராமான காசுகள் எப்படிப்பட்டது தெரியுமா? அங்க பாருங்க, கபருடைய வேதனை இருக்கு இல்லையா? கபர்ல வேதனை செய்யறது சின்ன சின்ன பாவங்களுக்கு வேதனை, மறுமையில மஹ்ஷருக்கு முன்னால அல்லாஹ் தண்டனை முடிச்சுக்குவான், சின்ன சின்ன வேதனையை கொடுத்து. கபர்ல கியாமத்து நாள் வரைக்கும் சிலருக்கு வேதனை உண்டு. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. கியாம நாள் வரைக்கும், இன்னைக்கு மௌத்தானா எழுப்பப்படுற நாள் வரைக்கும் வேதனை உண்டு. அந்த தண்டனைக்குரிய மனுஷன் யாருன்னா வட்டியில சாப்பிட்டவன். வட்டி போன்ற ஹராம், வட்டி மட்டுமல்ல ஹராமான வருமானத்திற்குரியவனுக்கு கியாம நாள் வரை வேதனை. யோசிச்சு பாருங்க, சின்ன வேதனைகளை கூட தாங்கக்கூடிய சக்தி நம்முடைய உடல்ல இல்லை. கியாம நாள் வரைக்கும் தண்டனையை தாங்கக்கூடிய சக்தி நம்மில் யாருக்கு இருக்கிறது? இதையெல்லாம் யோசிச்சா நாம ஹராமான செல்வத்தை நாடி செல்வோமா என்ன? ஆக இப்படி அருமையானவர்களே, கொஞ்சம் ஒரு நிதானத்துக்கு வரணும் இல்லையா? ஹராமான செல்வங்கள் ஒரு கட்டத்தில் அழிஞ்சுதான் போயிடும். எங்கு பார்த்தாலும் என்னங்க, நாம் ஃபைனான்ஸ் கடைகளுக்கு போகிறோம், நகையை வைக்கிறோம், லோன் வாங்குகிறோம், வட்டி கொடுக்கறது வட்டி வாங்கிறது சர்வ சாதாரணமாக பாவமே இல்லைங்கிற அளவுக்கு நடக்கிறதுனால என்னென்னவோ நிகழ்வுகள் ஊரில் நடக்குது. அதையெல்லாம் நான் மனதில் வைத்து சொல்வதில்லை, பொதுவாக சொல்கிறேன். இந்த ஹராமான செல்வங்களால தான் எல்லா குழப்பங்களும் எல்லா ஃபித்னாக்களும் மனித உள்ளங்களில் ஏற்படுகிற சபலங்கள் சலனங்கள் எல்லாம் ஹராமில் தான் வருது. ஒரு கவலம் உள்ளே போயிட்டா அது செய்யக்கூடிய வேலை சாதாரணமான வேலை இல்லை. அருமையானவர்களே, அதை யோசிச்சாலே நம்ம ஹராமை விட்டும் பாதுகாக்கப்படும்.